அரசு பள்ளியில் படித்து 7.5 விழுக்காடு உள் ஒதுக்கீட்டின் கீழ் பொறியியல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்த மாணவர்களில் சேலம் மாணவி ரவணி முதல் இடம் பிடித்துள்ளார். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அவற்றுள் அரசு பள்ளியில் படித்து 7.5 விழுக்காடு உள் ஒதுக்கீட்டின் கீழ் விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசையில் 200க்கு 199.5 கட் ஆஃப் மதிப்பெண் பெற்று சேலம் மாணவி ரவணி முதல் இடம் பிடித்துள்ளார். இப்பட்டியலில் 198.5 மதிப்பெண் பெற்ற கோவை மாணவி கிருஷ்ணா அனூப் மற்றும் வேலூர் மாணவர் சரவணன் ஆகியோர் முறையே 2 மற்றும் 3வது இடங்களை பிடித்துள்ளனர். முதல் 10 இடங்களில் 200க்கு 198.5 மதிப்பெண் பெற்ற ஈரோடு மாணவி மதுஸ்ரீ 4வது இடத்தையும், திருப்பூர் மாணவர் சுஜித் 5வது இடத்தையும் பிடித்துள்ளனர். இதே மதிப்பெண்ணுடன் ஈரோடு மாணவர் கவின் 6வது இடம் மற்றும் விருதுநகர் மாணவர் மாரீஸ்வரன் 7வது இடத்தையும் பிடித்துள்ளனர். 200க்கு 198 மதிப்பெண் பெற்ற திருப்பூர் மாணவர் சுகந்த் தரவரிசை பட்டியலில் 8வது இடம் பிடித்துள்ளார். இதே மதிப்பெண் பெற்ற ராணிப்பேட்டை மாணவர் ஹரிராஜ் 9வது இடத்தையும், தஞ்சாவூர் மாணவர் ஹரிஷ் 10வது இடத்தையும் பிடித்துள்ளனர். இந்த 7.5 உள் ஒதுக்கீட்டின் கீழ் பொறியியல் கலந்தாய்வுக்கு மொத்தம் 36,532 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 32,223 பேரின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. அவர்களில் அரசு பள்ளியில் படித்த மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் ராணுவ வீரர்களின் குழந்தைகள் மற்றும் விளையாட்டு பிரிவினருக்கு வரும் 22ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதி கவுன்சிலிங் ஆன்லைன் வாயிலாக நடைபெறவுள்ளது. இதே ஒதுக்கீட்டின் கீழ் அரசு பள்ளிகளில் படித்த பொதுப்பிரிவு மாணவர்களுக்கு வரும் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை ஆன்லைனில் கவுன்சிலிங் நடைபெற இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.